ஸோ பிறவிலேயே சுத்தமாக காது கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ அது வந்து ஒரு இரட்டை ஊனம் டபுள் ட்ராஜடி ஏன்னா வந்து காது கேட்கலன்னா மொழியும் வளர்ச்சி இருக்காது அப்போ இந்த காக்லியர் இம்ப்ளாண்ட்டுங்கிறது ஒரு அதிநவீன ஒரு கண்டுபிடிப்பு நிறைய பிள்ளைங்களுக்கு காது கேட்காமல் இருக்காங்கய்யா தமிழ்நாடு தான் யாரு காது கேளாத பிள்ளைங்களுக்கு தலைநகரானாலே தமிழ்நாடு தான் அப்படின்னா எவ்வளோ இருக்காங்க நினைக்கிறீங்க நிறைய இருக்காங்கயா இந்த மாதிரி அப்போ தான் ஸ்ட்ராட்டஜி சொன்னேன் இப்போ நீங்கள் பண்ணி தானே ஆகணும் நீங்கள் ஏன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ட்டு எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னாரு எனக்கு அப்போ ஒன்றும் ஐடியாவே கிடையாது கணக்கு கூட கிடையாது நான் சொன்னேன் சிரிச்சிட்டு என்ன சொன்னேன் ஏன் எனக்கு ஒரு இரநூறு எனக்கு நிறைய இரநூறுனா ஆறு லட்ச ரூபான்னா கணக்கு வச்சுக்கோங்க ஏன்னா சிரித்தாரு சிரிச்சிட்டு சரி ரொம்ப கேட்ட போட்டிருக்கேன் நான் இல்லை இரநூறு இல்லை உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா எனக்கு அப்படியே ஷாக்கு உங்களுக்கு ஐடியாலாம் பேசிகிட்டு இருக்கீங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இம்ப்ளான் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நான் வந்து இப்போ என்ன செய்யறேன் நான் வந்து உங்களுக்கு முதல்ல ரெண்டாயிரம் இம்ப்ளாண்ட்டுக்கு ஃபண்ட்ஸை கொடுத்துட்றேன் அதுக்கப்புறம் தீர தீர நீங்கள் வாங்கிக்கோங்க ஸோ இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் ஸ்கீம் வந்து தமிழ் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே முன்னோடியாக இருந்தது